நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த SunDirect 4K setup பாக்ஸில் நம்ம அன்பாக்சிங் பார்த்தோம். அடுத்து வந்து இதில் மெனு செட்டிங்ஸில் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் இந்த SunDirect 4K பாக்ஸில் 5.1 அவுட்டு எப்படி எடுக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி இதில் ஆன்லைன் வீடியோ, அதே மாதிரி இதில் பென்ட்ரைவ் போட்டால் அதில் 5.1 வருதா, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இதில் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் பார்க்கலாம். ஆடியோ செட்டிங்ஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஆண்ட்ராய்டு செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் கீழே டிவைஸ் ப்ரிஃபரன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கினா இதில் டிஸ்பிளே அண்ட் சவுண்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கணும். கீழே இறக்கிட்டே வந்தோம்னா அட்வான்ஸ்டு சவுண்டு செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணோம்னா இது SPDIF, அதாவது இதில் ஆப்டிக்கல் அவுட் வருதுல, அந்த அவுட்டுக்கு நம்ம இதை ஆன் பண்ணிக்கணும். அதை செலக்ட் பண்ணி அடுத்து பாஸ்த்ரோன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாஸ்த்ரோங்கிறத நம்ம செலக்ட் பண்ணி வைக்கணும். ஆடியோ பொறுத்தளவுக்கு இது பாஸ்த்ரோ செலக்ட் பண்ணி வச்சுட்டோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஆப்டிக்கல் அவுட் எடுத்தாலும் சரி, இல்லை HDMI மூலமாக அவுட் எடுத்தாலும் சரி, இதில் ஒரு டைரெக்டான ராவான அவுட்டு வெளியே வரனால ஒரு 5.1 ஆடியோ வந்துச்சுன்னா அப்படியே 5.1 நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இந்த செட்டப் பாக்ஸில் நம்ம செக் பண்ணுறதுக்காக இதில் வந்து ஆப்டிக்கல் அவுட் எடுத்து இங்கே கொண்டு வந்திருக்கேன். இதில் ஆப்டிக்கல் அவுட் எடுத்து இந்த உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறதுக்காக இந்த FT003 DSP டிகோடில் ஆப்டிக்கல் இன்புட்டில் கொடுத்துருக்கேன். ஆப்டிக்கல் லைட் எரியுது, செலக்ட் ஆகிருக்கு. இப்போ இதில் வந்து இதில் டால்பி வருதா இல்லைன்னா PCM வருதா, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இந்த எல்இடியில் பார்க்க முடியும். இப்போ ஃபஸ்ட்டு இதில் லைவ் டிவியில் 5.1 வருதான்னு பார்க்கலாம். லைவ் டிவிங்கிறது Sun டிவி, சன் மியூசிக் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதில் 5.1 ஆடியோ அவுட் வருதான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் லைவ் டிவிங்கிற ஆப்ஷனுக்கு நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே
ஜூன் 30 மதியம் 2:30 முதல் சோனி ஸ்போர்ட்ஸின் டிவி சேனல்.
நல்ல நறுமணம்.
ஆடியோங்கிற ஆப்ஷனை நம்ம செலக்ட் பண்ணோம்னா இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும்.
ஒவ்வொரு நெஸ்கஃபே சன்ரைஸ் பர்ஃபெக்ட் கப்பிலும் உள்ள ஃபைன் கிரானுலேஷன் உற்சாகத்துடன் தரும் நல்ல நறுமணம் உங்கள் நாளை அற்புதமாக தொடங்கி வைக்கிறது.
இதில் மேலே இருக்கிறது தான் டால்பி ஆடியோ. அதை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஆடியோ பார்க்கலாம்.
பர்ஃபெக்ட்.
பரவாயில்ல, இந்த டால்பி டிஜிட்டல் எல்இடி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது.
கேஏஜி டைல்ஸ் இப்போ ஈஸியா இல்ல. 0% interest, 0 down payment.
இப்போ இதில்
இனி ஒவ்வொரு வீடும் கேஏஜி டைல்ஸ் கேஏஜி டைல்ஸ், இது பேர் இல்ல, பெருமை.
லைவ் டிவி சேனலில் டால்பி டிஜிட்டல் சப்போர்ட் பண்ணுது. அடுத்து நம்ம இதில் பென்ட்ரைவ் யூஸ் பண்ணி இதில் நம்ம இதில் டால்பி டிஜிட்டல், டிடிஎஸ் இதெல்லாம் சப்போர்ட் பண்ணுதா அதையும் செக் பண்ணலாம். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இதில் ஒரு USB connector போட்டு இங்கே பென்ட்ரைவை கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் எப்பயுமே நம்ம இதில் பென்ட்ரைவ் கனெக்ட் பண்ணுறப்பல இருந்தால் நீங்கள் இதில் ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த கொடி பிளேயரை இன்ஸ்டால் பண்ணி இந்த கொடி பிளேயரில் 5.1 ஆடியோ செட்டிங்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதுபடி நீங்கள் செட்டிங்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை பார்க்காதவங்களுக்கு இப்போ புதுசாக எப்படி அதை கொடி பிளேயரில் செட்டிங் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கொடி பிளேயரை பொறுத்தளவுக்கு நம்ம ப்ளே ஸ்டோரில் ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகும்.
இதில் ஃபஸ்ட்டு ஆடியோ செட்டிங்ஸ் மட்டும் ஃபஸ்ட்டோட மட்டும் பண்ணணும், ஒரு இடையும் பண்ண தேவையில்ல. அது என்ன செய்யணும்னா அந்த செட்டிங்ஸ் ஆப்ஷனுக்கு போய் செலக்ட் பண்ணிங்கன்னா இதில் சிஸ்டம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுக்கு நம்ம செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு இதில் ரெண்டாவது ஆப்ஷன் ஆடியோன்னு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிவிட்டு இதில் ஸ்டாண்டர்ட் மோடில் தான் ஃபஸ்ட்டு இருக்கும். நம்ம வந்து எப்பயுமே அதை அந்த ஸ்டாண்டர்டில் வச்சுட்டு ஒரு இடம் இந்த நடுப்பட்டனை செலக்ட் பண்ணோம்னாவே எக்ஸ்பர்ட்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை செலக்ட் பண்ணிக்கிட்டு இந்த ஆடியோ ஆப்ஷனுக்கு இப்போ போனோம்னா இதில் என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஆடியோ ட்ராக்கு அதை செலக்ட் பண்ணோம்னா ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் இருக்கும், அது அப்படியே இருக்கட்டும். ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் 5.1 மோடில் வச்சுக்கணும். இப்போ என்னென்ன செட் பண்ணி வச்சுருக்கேனோ அதே மாதிரி செட் பண்ணிக்கிங்க. இப்போ இதெல்லாம் பூரா நான் வச்சுருக்க மாதிரி செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அது கீழே இறக்கிட்டே வந்தீங்கன்னா பாஸ் த்ரோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அலோ பாஸ் த்ரோ அது எப்பயுமே ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ணி வச்சுட்டு கீழே இறக்கிட்டே வந்தீங்கன்னா இதில் Dolby digital, Dolby digital plus, DTS capable receiver எல்லாமே டோட்டலாக எல்லாத்தையும் ஆன் பண்ணி வச்சுருங்க. அதேமாதிரி பாஸ் த்ரூ அவுட்புட் டிவைஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை செலக்ட் பண்ணிங்கனாவே இதில் ஆடியோ ட்ராக் ரான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை எப்பயுமே செலக்ட் பண்ணி வச்சுங்க, அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். செட் பண்ணி வச்சுட்டு பேக் வந்துட வேண்டியதான். பேக் வந்துட்டு கீழே பென்ட்ரைவில் மூவிஸ் பார்க்கணுன்னா வீடியோஸ்குள்ளே போய்க்கலாம். இப்போ ஃபைல்ஸுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதுக்குள்ளே போனீங்கன்னா நம்ம பென்ட்ரைவ் சொல்லியிருக்கோம்ல அந்த ஆப்ஷன் காட்டுது. அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னாவே இதில் என்னென்ன நம்ம ஃபைல்ஸ் இருக்கோ அது காட்டும். இதில் வீடியோ ஃபைல்ஸு நம்ம ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் ஒரு டிடிஎஸ் வீடியோ ப்ளே ஆகுதான்னு மெயினாக பார்க்கலாம். இந்த செட்டாப் பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம இப்போ டிடிஎஸ் மெயினாக சப்போர்ட் பண்ணுதான்னு நம்ம செக் பண்ணணும் அவசியம். இப்போ ப்ளே பண்ணி காட்டுறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா டிடிஎஸ் மாஸ்டர் இப்போ ப்ளே பண்ணுறேன். டிடிஎஸ் மாஸ்டர் நம்ம ப்ளே பண்ணி பார்க்கலாம். DTS front left, front right, surround left, surround right, centre.
பார்த்தால் பார்க்க தோன்றும்.
சென்டரில் வாய்ஸ் மட்டும் போகுது. இது சப்வூஃபர். அப்போ டிடிஎஸ் சூப்பராக சப்போர்ட் பண்ணுது இந்த SunDirect 4K பாக்ஸில். இதை ப்ளே பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், டால்பி டிஜிட்டல் இப்போ ஆடியோ வந்துகிட்டு இருக்கு. இப்போ இங்கே காட்டுறேன் பாருங்கள், ஒவ்வொன்றா காட்டுறேன். இப்போ front left, Front right, surround left, surround right, centre, subwoofer. பாருங்கள், கரெக்டாக இருக்குங்க. சென்டரில் கரெக்டாக வாய்ஸ் மட்டும் போகுது பாருங்கள். பார்த்தீங்களா? உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது சரவுண்டு, சென்டரில் வாய்ஸ் வரும்போது மட்டும் உங்களுக்கு வேலை செய்யும். இப்போ இந்த 4K பாக்ஸில் நம்ம பென்ட்ரைவில் ப்ளே பண்ணால் டால்பி டிஜிட்டல், டிடிஎஸ் ரெண்டுமே சப்போர்ட் பண்ணுது. நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு எம்ஐ மீடியா பிளேயர் மாதிரியே ஃபங்க்ஷன் ஆகுது. அடுத்தது ஆன்லைன் வீடியோலாம் இதில் 5.1 வருதா, அதையும் நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ உதாரணத்துக்கு ப்ரைம் வீடியோக்கு நம்ம போகலாம், அதை செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு வீடியோ ப்ளே ஆகுது,
மண்டை சதுரிடும்.
இதில் பார்ப்போம். பாருங்கள், டால்பி டிஜிட்டல் இதில் 5.1 ஆடியோ வருது. இப்போ நம்ம ஒவ்வொரு சேனலாக பார்க்கலாம். இப்போ இது front left, front right, surround left, surround right, centre. இப்போ பேசுகிற சவுண்டு மட்டும் இதில் கரெக்டாக வருது. இப்போ டால்பி டிஜிட்டல் இதை சப்போர்ட் பண்ணுது ஆன்லைன் வீடியோவில். இப்போ அடுத்து ஜியோ ஹாட்ஸ்டாரில் 5.1 வருதான்னு அதையும் செக் பண்ணி பார்த்துடலாம். இது ரெண்டு தான் நம்ம ஆக்டிவேஷன் பண்ணி வச்சுருக்கேன். நெட்ஃப்ளிக்ஸ் ஆக்டிவேஷன் பண்ணலை, இருந்தாலும் இதில் 5.1 வரும்போதே பார்த்திங்கன்னா அதுலேயும் கண்டிப்பாக வரும். இப்போ ஜியோ ஹாட்ஸ்டாரை நம்ம ப்ளே பண்ணி பார்த்துடலாம்.
ம்
இப்போ ப்ளே ஆகுது.
எதுக்கு
வேணுமென்று வரையில சார்.
இதில் பாருங்கள்,
வேணும்னு வராம வேற எப்படி வந்தீங்க?
டால்பி டிஜிட்டல் லைட் எரியுது, 5.1 வந்துக்கிட்டு இருக்கு.
பிடிச்சிட்டு இருக்கும்போது வழி மாறி இந்தியாவுக்கு வந்துடும் என்று சொல்லுங்க.
இப்போ ஃப்ரண்ட் லெஃப்ட்டு, ஃப்ரண்ட் ரைட்டு. இப்போ கடல் சவுண்டு மட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கு, அலை சவுண்டு. இப்போ surround left, surround right,
Asha,
centre,
ஓம் சார்.
இப்போ அவன் எங்க இருக்கான்?
கரைக்கு வந்து
surround left, surround right, centre. சென்டரில் வாய்ஸ் மட்டும் கரெக்டாக போகுது.
எந்திரி எந்திரி,
சார்.
ஃப்ரண்ட் லெஃப்ட்டு,
முன்னாடி போ.
சென்ட்ரு. இப்போ கரெக்டாக 5.1 ஆடியோ வந்துகிட்ருக்கு.
பிரகாஷ், பிரகாஷ்.
எங்க அவன்?
உங்களுக்கு இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியுது, டால்பி டிஜிட்டல் லைட் எரியுது.
இங்கே தான் எங்களுக்காக வெயிட் பண்ணணும்னு சொன்னான். அநேகமா உங்களை பார்த்த உடனே ஓடி போயிருப்பானே.
இப்போ இதில் 5.1 பொறுத்தளவுக்கு இதில் லைவ் டிவி சேனலுக்கும் வருது, பென்ட்ரைவ்லையும் 5.1 வீடியோ வச்சுருந்தீங்கன்னா அதுக்கும் டால்பி டிஜிட்டல் டிடிஎஸ் சப்போர்ட் பண்ணுது. அதேமாதிரி ஆன்லைன் வீடியோ நீங்கள் ப்ளே பண்ணாலும் 5.1 வருது. அடுத்து நம்ம ஃபைனலாக நம்ம யூடியூப்பை பொறுத்தளவுக்கு 5.1 சில வீடியோ வரும்னு சொல்லியிருப்பேன். அதை பொறுத்தளவுக்கு இதில் 5.1 இந்த ஆப்டிக்கல் அவுட்டில் வருதான்னு அதையும் செக் பண்ணிடலாம். நம்ம யூடியூப்பில் நம்ம ஒரு வீடியோ தானே 5.1 டெஸ்டிங் வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கலாம். நார்மலாக இந்த மாதிரி புது படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 5.1 வராது, அது வந்து பிசிஎம் தான் வரும். பிசிஎம் வந்தாலும் நம்ம FT003 பொறுத்தளவுக்கு ப்ரோலாஜிக் 2வாக கன்வெர்ட் பண்ணுறனால 6 சேனல் வரும். ஆனால் யூடியூப்பை பொறுத்தளவுக்கு ஒரிஜினல் 5.1 ஆடியோ சில வீடியோ வரும், அதை நம்ம செக் பண்ணி பார்த்துலாம். இதில் கூகுள் அசிஸ்டன்ட் பட்டனை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு 5.1 ஆடியோ டெஸ்டிங் வீடியோ இங்கே அது செலக்ட் ஆகும்.
Here are some videos.
இப்போ இந்த ஃபஸ்ட்டு வீடியோ வந்து 5.1 ஆப்ஷன் வரும், இதை செலக்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ஆடியோ பொறுத்தளவுக்கு இதை ஒவ்வொரு சேனலில் நம்ம ஆடியோ டெஸ்டிங் பண்ணுற வீடியோ. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த சரௌண்ட் லெஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மட்டும் நான் கொடுத்து வச்சுருக்கேன். இதில் சரௌண்ட் லெஃப்ட் ஆடியோ வரும்போது மட்டும் இந்த இதில் ஆடியோ உங்களுக்கு கேட்கும், அதை உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். இப்போ ஃப்ரண்ட் லெஃப்ட் வருதா ஆடியோ, நம்ம அதில் கொடுக்கல, அதனால் வரல. கரெக்டாக சரௌண்ட் லெஃப்ட் வரும்போது வரும் பாருங்க. இப்போ ஃப்ரண்ட் ரைட் வந்துட்டுருக்கு, இப்போ சென்டர் வருது, அடுத்து சப்பு வரும் பாருங்க, வருதா? அடுத்து வந்து சரௌண்ட் லெஃப்ட் தான் வரும். இப்போ பாருங்கள், வந்துச்சா? லெஃப்ட்டு வரும்போது கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். இப்போ டால்பி டிஜிட்டல் யூடியூப்பில் கரெக்டாக சில சேனலில் சப்போர்ட் பண்ணுது. இப்போ நம்ம யூடியூப்பை பொறுத்தளவுக்கு நம்ம அதையும் செக் பண்ணிட்டோம், அதுலேயும் சில வீடியோக்கள் 5.1 வருது. இப்போ இந்த SunDirect 4K setup பாக்ஸை பொறுத்தளவுக்கு டால்பி டிஜிட்டல் டிடிஎஸ் மெயினாக சப்போர்ட் பண்ணுது. ரெண்டாவது ஆன்லைன் வீடியோவும் இதில் டால்பி டிஜிட்டல் 5.1 வருது. ஆன்லைன் வீடியோ பொறுத்தளவுக்கு இது டால்பி டிஜிட்டல் ப்ளஸ்ஸாக இருந்தாலுமே இந்த ஆப்டிக்கல் வழியாக வரும்போது பார்த்தீங்கன்னா டால்பி டிஜிட்டலாக கன்வெர்ட் ஆகி வருது, 5.1 ஆடியோ கிடைக்கிது. அதே மாதிரி பென்ட்ரைவில் யூஸ் பண்ணும்போது டால்பி டிஜிட்டல் டிடிஎஸும் அதுவும் இதில் சப்போர்ட் பண்ணுது. மொத்தத்தில் இந்த SunDirect 4K setup பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு செட்டப் பாக்ஸாக இருக்குது. இந்த செட்டப் பாக்ஸை பொறுத்தளவுக்கு ரீசார்ஜ் ஆப்ஷன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக நம்ம சன்டைரக்ட்டுக்கு எப்படி ரீசார்ஜ் பண்ணுறோமோ அதே மாதிரி ஆப்ஷன் தான் இந்த செட்டப் பாக்ஸுக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது வாங்குறது எப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்டிருக்கீங்க. இது எப்படி வாங்குறதுனா, இப்போ நார்மலாக எல்லா ரீசார்ஜ் கடையிலையும் இது கிடைக்காது. இது வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த மாதிரி இருக்கவங்ககிட்ட தான் இது கிடைக்கும். அதுவும் எப்படி கிடைக்குதுன்னா, இப்போதைக்கு வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, பழைய செட்டப் பாக்ஸ் நம்மகிட்ட ஒரு ஹெச்டி பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம அவங்ககிட்ட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு அதில் என்ன ஸ்கீம் நம்ம ரீசார்ஜ் பண்ணியிருக்கோமோ அதை அப்படியே இந்த புது பாக்ஸில் ஏற்றி தருவாங்க. ஆனால் சிட்டியை பொறுத்து இதில் அமௌண்ட்டு எல்லாமே மாறும். அதனால் நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கேட்டுக்குங்க. அப்படி தான் நான் வாங்கினேன். புது பாக்ஸை பொறுத்தளவுக்கு டைரெக்டாக நீங்கள் வாங்குற மாதிரி இப்போதைக்கு ஆப்ஷன் இல்லை. இருந்தாலும் எல்லா பக்கமும் கிடைக்கிற மாதிரி இனிமேல் இப்போ வந்துடும். அநேகமாக சீக்கிரமே வந்துட வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு நான் வாங்கினதில் எனக்கு இதில் ரொம்ப யூஸ்ஃபுல்லானது என்னென்னா, நம்ம நார்மலாக ஒரு மீடியா பிளேயர் யூஸ் பண்ணுறோம்னா அதில் நம்ம ஆன்லைன் வீடியோ இல்லாட்டி ஒரு பென்ட்ரைவ் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஆனால் இதை பொறுத்தளவுக்கு நம்ம பென்ட்ரைவ் யூஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன் வீடியோ யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டாவது இதில் டிவி சேனல்ஸும் பார்த்துக்கலாம். அப்படிங்கும்போது ஆல் இன் ஒன்று அப்படிங்கும்போது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு ஆடியோ எப்படி வருது என்னென்னு ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்டுனா கேளுங்க, அது சம்மந்தமான வீடியோவும் அப்லோட் பண்ண பார்க்குறேன். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.